ஏன் குலோப் ஜாமுன் செய்யணும்? குலோப் ஜாமுன்ல மைதா மாவும் பாலும் இருக்கு, வெள்ளை சர்க்கரை இருக்கு. அதுக்கு நேர் மாற்றாக கேழ்வரகில் உருண்டையும், அதற்கு அவர்கள் வைத்திருந்த பேர் kuluku roti. சிறு குழந்தையாக இருக்கும் போதே இந்த நேரடி வெள்ளை சர்க்கரை இனிப்புல இருந்து வெளியே கொண்டு வரும். அந்த இனிப்பு வெள்ளத்தில இருந்தோ கருப்பட்டியில இருந்தோ தேன்ல இருந்தோ இருக்கட்டும்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாரம்பரியமான முறையில் ஒரு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். குளுக்கு உருண்டை. நிறைய பேருக்கு இந்த குளுக்கு உருண்டைன்னா என்னன்னு தெரியாதுங்க. இதுதான் அந்த காலத்துல எங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. கடையில எல்லாம் எதுவுமே வாங்கிட்டு வந்து தரமாட்டாங்க. அந்த காலத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் கடையில போய் வாங்கிட்டு தரமாட்டாங்க. முடிஞ்சது வீட்டில் இந்த மாதிரி இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எனர்ஜியானது கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாரம்பரியமான முறையில் நான் செய்ய போறேன். அரை கப்பு ராகி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதையே நீங்கள் மாவை கூட வாங்கி செஞ்சுக்கலாம். நான் முழு ராகி வாங்கி அரைச்சிக்கிறேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு வடைச்சட்டியில் மாற்றிக்கோங்க. அடுப்பில் வச்சு இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக சூடு ஏறினா போதும். வறுக்காமல் சில பேர் செய்வாங்க. வறுக்காமல் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காது. ரெண்டாவது வந்து வதி மாதிரி களி வதி மாதிரி இருக்கும், கழுக்கு கழுக்குன்னு இருக்கும். நீங்கள் வறுத்துட்டு செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா நல்லா பஞ்சு மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் வறுத்துருங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ அதை நம்ம இறக்கி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக குக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது வந்து அவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சேர்த்துட்டு ரெண்டையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா உறவு சேர அப்படி ஒரு கலக்கிருங்க. நல்லா கலக்கிட்டு கொஞ்சமாக பால் எடுத்து பால் ஊற்றி கலக்கிக்கோங்க. நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி கலக்கிறனாலும் கலக்கிக்கலாம். நான் பால் ஊற்றி கலக்கிருக்கிறேன். கொஞ்சமாக பால், கொஞ்சம் போல் தண்ணி. கை போட்டு பிணைஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஸ்பூனாலே கலக்குனீங்கன்னா மாவு தண்ணி ஆயிரும், நம்மளுக்கு நிதானம் தெரியாது. அதனால் கை போட்டு பிணைஞ்சிக்கிட்டு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. பிணைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு நெய் விடுறேன் நான். ஏன்னா அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுட்டு பாருங்கள், இப்படி இருக்கணும் மாவு. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுட்டு இதில் வந்து சின்ன சின்னதாக ஒரு கோழி குண்டு அளவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக உருட்டாதீங்க. இந்த அளவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம இப்போ உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன்.
இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சிட்ருக்குது. இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து இந்த ஆவியில் வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ஆவியில் வச்சு 5 நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே வேக வச்சிடலாம். இப்போ அங்கே வெந்துட்டுருக்குது. இந்த பக்கம் ஒரு 100 கிராமும் பனங்கருப்பட்டி எடுத்து நச்சு வச்சுருக்கிறேன். அதை ஒரு வடசட்டிக்குள்ள சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி, இது முழுகிற அளவுக்கு தண்ணி. இப்போ இதை வந்து நம்ம சீராக காய்ச்சணும். பாவு காய்ச்சிக்கிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சா போதும், கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மழை மழைன்னு கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. சூப்பராக வெந்து நிற்கிது பாருங்கள் நல்லா. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து நிற்கிது. இது இருக்கட்டும். பனங்கருப்பட்டி பாகை வடிகட்டிக்கலாம். ஏன்னா மண் தூசி ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. நல்லா இலை சூடாக இருக்குது. இந்த சூடாக இருக்கையிலேயே இதை உள்ளே போட்டுக்கோங்க. சூட்டோடவே போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 ஏலக்காய் நச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, நல்லா அப்படியே ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இளஞ்சூட்டிலே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது வந்து கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அப்படியே இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லதும் கூட உடம்புக்கு. இப்போ பாருங்க, பாரம்பரியமான முறையில் குளுக்கு ரொட்டி உருண்டை. அந்த காலத்தில் இதுக்கு பேர் நாளை சின்ன பிள்ளை இருக்கல வந்து குளுக்கு உருண்டைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இதை வந்து நான் வந்து வேறு மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஆனால் அந்த காலத்தில் எப்படி செய்வாங்கன்னா, இந்த மாவை வறுத்து லைட்டாக உருண்டையை பிடிச்சி சர்க்கரை பாவை காய்ச்சி, பனை வெல்லமாக இல்லை சாதாரண வெல்லம் கரும்பு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் சர்க்கரை பாவை காய்ச்சி இந்த உருண்டையை பிடிச்சோன்னே உள்ளே போட்டுருவாங்க. போட்டுட்டு கரண்டி போட்டுக்கிட்டாலும் அப்படியே லைட்டாக அப்படியே அலப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாத்திரத்தை மட்டும் அப்படியே அலப்பிக்கிட்டு இருந்தோம்னா அப்படியே லைட்டாக வெந்து வந்து உள்ளே இருந்து நல்லா சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பொறுமை பத்தாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு பாவுக்குள்ளே போட்டிருக்கிறேன். நீங்கள் நான் அந்த மாதிரி பாரம்பரியமான முறையில் அப்படி வேக வச்சாலும் வேக வைக்கலாம், இப்படி வேக வச்சாலும் வேக வைக்கலாம். ஆனால் டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பனங்கருப்பட்டிக்கு அதுக்கும் அவ்வளோ நல்லது. ராகி பனங்கருப்பட்டி தான். ரொம்ப சிம்பிளான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். அதில் ஒன்று எடுத்து பனை வெல்லத்தோடு எடுத்து அப்படி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படியே வாயில் போட்டோன்னே கரையும். சூப்பராக இருக்குங்க. நல்லா சாப்பிட்டா அப்படியே வாயில் போட்டோன்னே அப்படியே தமர் தமரா அப்படியே கரையுது. அப்படி அமுத்தி பாருங்க, சாப்பிட்டா வரலன்னு சொன்னால் எடுத்து சர்க்கரை பாவுக்குள்ள மறுபடியும் கொஞ்சம் நேரம் அடுப்பை தச்சு விட்டு அந்த சர்க்கரை பாவோட இதோட போட்டு அந்த உருண்டையோடவே சேர்த்து சூடு பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடையில அப்படியே இறங்கிரும், உள்ள தானாக இறங்கிரும். அப்படி வாயில் போட்டோன்னே கரையும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.